வணக்கம், என் பேர் மல்லிகா. நான் ராமபுரத்துலேருந்து வர்றேன். எனக்கு சுகர் ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்குது. சுகர் டெஸ்ட் எடுத்ததில் முந்நூற்றி அறுபத்தி மூணு இருக்குது. எனக்கு மருந்து மாத்திரை வாழ்நாள் முழுக்க சாப்பிட சொல்லியிருக்காங்க. அதை சாப்பிட எனக்கு விருப்பம் இல்லை. நான் டிவியில் ஆர்ஜிஆர் ஆஸ்பத்திரி இதை விளம்பரம் பார்த்து வந்தேன். அந்த விளம்பரத்தை பார்த்துட்டு மாத்திரையை நிப்பாட்டுறதுக்காக நான் வந்து மருந்து சாப்பிட்டேன். ஆறு மாதமாக சாப்பிட்டதில் சுகர் இப்போ நூறுக்கு வந்துருச்சு. இப்போ நார்மலாக ஆகிட்டேன். இப்போ மருந்து நிப்பாட்ட சொல்லியிருக்காங்க. இனிமேல் இங்கிலீஷ் மெடிசன் சாப்பிட்றதுக்கு அவசியம் இல்லை. நார்மலாக வந்து குறைஞ்சதுனால எனக்கு இனிமேல் அந்த மருந்து மாத்திரைகள் தேவையில்லை. எல்லா மருந்துமே இனிமேல் நிப்பாட்டிக்கலாம். நார்மலாக இருக்கிறேன். வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. எரிச்சல், நெஞ்செரிச்சலும் இருந்தது. அதுக்கும் அந்த ஆர்ஜிஆர் மருத்துவமனையில் மருந்து சாப்பிட்டேன். இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்கேன். இப்போ நார்மலாக வந்ததுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் என்ன மருந்தை நிப்பாட்டிக்கலாம், இனி நீங்கள் சாப்பிட தேவையில்லை, உங்கள் உடம்பு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அதனால் ஆர்ஜிஆருக்கு நன்றி.